திமுகவினரின் செல்போன் உரையாடல்கள் ஒட்டு கேட்கப்படுவதாக தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். திமுகவினரின் செல்போன் உரையாடல்கள் ஒட்டு கேட்கப்படுவதாக தேர்தல் ஆணையத்தில் திமுக சார்பாக புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. திமுகவினரின் செல்போன் உரையாடல்கள் ஒட்டு கேட்கப்படுவதாக தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. தலைமை தேர்தல் ஆணையருக்கு திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி புகார் கொடுத்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செலினா, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் 3 நாட்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தலைமை தேர்தல் அதிகாரி மற்றும் மாநில தலைமை தேர்தல் அதிகாரி ஆகியோருக்கு மத்திய அரசு சுதந்திரமாக மற்றும் தேர்தல் விதிமீறல்கள் தொடர்பாக ஒரு புகார் கடிதத்தை ஒன்றை வழங்கியிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக திமுக தொடர்புடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் செல்போன் ஒட்டு கேட்பதாகவும் இது தேர்தல் விதிமீறல்களுக்கு அப்பாற்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திமுக வேட்பாளர்கள், திமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மற்றும் அவர்களது நண்பர்கள், நெருங்கிய உறவினர்கள் உள்ளிட்டோர்களின் மொபைல் போன்கள் மத்திய அரசின் அமலாக்கத்துறை போன்ற ஏஜென்சிகளால் சட்டவிரோதமாக ஒட்டு கேட்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் என்றும் இது தொடர்பாக தற்பொழுது புகார் அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் ஏஜென்சிகள் முறைகேடான சட்டவிரோதமான இந்த முறையில்தான் இந்த தொடர்ச்சியாக இந்த செல்போன் ஒட்டு கேட்கக்கூடிய இந்த செயல்கள் என்பது செய்யப்பட்டு வருவதாகவும் indian அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் பிரிவு 5 மற்றும் விதி 419 கீழ் இது குற்ற சட்டத்தின் கீழாக வரக்கூடிய செயலாக இருக்கக்கூடும் என்றும் தாங்கள் அறிவதாகவும் தொடர்ச்சியாக இது போன்ற செயலில் மத்திய அரசு ஈடுபட்டு வருவதாகவும் தற்பொழுது இந்த புகார் கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். உரிமம் பெற்ற அதே போல இடைமறிக்க உத்தரவிட்டிருக்கக்கூடியவர்கள் மீதும் அதே போல ஏதேனும் பொது அவசர கால நிலை ஏற்பட்டால் மட்டுமே இது போன்ற பொதுமக்களின் நலன் கருதி மத்திய அரசு அல்லது மத்திய அரசின் சிறப்பு அதிகாரிகள் இது போன்ற செயலில் ஈடுபடலாம் என்றும் தற்பொழுது சட்டவிரோதமாக திமுகவிற்கு தொடர்பு இருக்கக்கூடிய உறவினர்கள், அதே போல நண்பர்கள், தலைவர்கள், வேட்பாளர்கள் என அனைவரின் செல்போன்களின் உரையாடல்கள் என்பது ஒட்டு கேட்பதாக தற்பொழுது திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தலைமை தேர்தல் அதிகாரியிடம் புகார் ஒன்றை கொடுத்திருக்கிறார்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி செலினா.